அமைதியான இடத்தில் காம் அண்ட் கம்ஃபர்டபுளான பொசிஷனில் உட்காந்துக்கோங்க. அமைதி, அமைதி, அமைதி. உங்களுடைய இரண்டு கைகளிலுமே குபேர முத்திரையை வைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய முதுகுத்தண்டு நேராக இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். மிக ஆழமான மூச்சு. Breathe in, breathe out. Breathe in, breathe out. Breathe in and out. Relax, relax. உங்கள் உடல் முழுவதும் ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப ரிலாக்ஸ்டாகவும் இருக்கிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியுது. மெதுவாக எழுந்து நீங்கள் எங்கேயோ போகிறத உணர்றீங்க. மெதுவாக நடக்க ஆரம்பிச்சிட்ருக்கீங்க. ஒரு அடர்ந்த காடு. பகல் நேரத்தில் தான் உங்களுடைய நடைப்பயணம் இருக்குது. ஆனாலுமே அந்த காடு ரொம்ப இருட்டாக, ரொம்ப ஒளி அற்று காணப்படுது. ஏன்னா அது அவ்வளவு அடர்ந்த ஓங்கி உயர்ந்த மரங்களை கொண்ட அழகான காடு. அந்த காடு எவ்வளவு இருளாக இருந்தாலும் ஏதோ ஒரு எண்ணத்தில் நீங்கள் மெது மெதுவாக நடக்க ஆரம்பிக்கிறீங்க. காட்டுக்குள்ளே நுழைய ஆரம்பிச்சிட்டிங்க. மெது மெதுவாக நடக்கிறீங்க. அடர்ந்த காடு. ஆங்காங்கே பறவைகளோட சப்தம், நீர்வீழ்ச்சியினுடைய ஓசை அனைத்துமே உங்களுடைய காதுகளில் கேட்டுட்டே இருக்கு.
இப்போது உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பணத்தை பற்றி, உங்களுடைய கவலை, எதிர்மறை எண்ணங்கள் அனைத்துமே வெளிப்பட்டுட்டே இருக்கு. பணம் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுடைய மனசு இப்போ என்ன நினைக்குது? கொஞ்சம் டீப்பாக அதை சிந்திச்சு பாருங்க. பணம் அப்படின்னா என்ன? பணம் அப்படின்ற வார்த்தை எனக்கு கவலையை தருது. கோபம், பயம், வெறுப்பு, விரக்தி, என்கிட்ட இல்லையே அப்படின்ற ஏக்கம், இந்த மாதிரி என்ன நெகட்டிவான உணர்வு உங்களுக்குள்ள வருது அப்படின்றத பாருங்க. கூர்ந்து கவனிங்க. அது உங்களுக்குள்ள இன்றைய நொடி பொழுது வர என்னென்ன எதிர்மறையான தாக்கங்களை கொடுத்துருக்கு. எங்கேயோ நீங்கள் பணம் சார்ந்த அவமானப்பட்டிருக்கலாம். முக்கியமான ஒரு தேவைக்கு பணம் இல்லாமல் நீங்கள் தவிச்சிருக்கலாம். எல்லாத்தையுமே நினச்சி பாருங்க. இந்த எண்ணங்கள் உங்களுடைய உடம்புல ஏதோ ஒரு உறுப்புல, ஏதோ ஒரு பகுதியில் ஒரு சின்ன உணர்ச்சியை வெளிப்படுத்துது இல்லையா? ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கலாம். வலிகளோ கஷ்டமோ ஏதோ ஒரு உணர்ச்சி உங்கள் உடல்ல ஏதோ ஒரு பகுதியில் ஏற்படுது இல்லையா? அதை கூர்ந்து கவனிங்க. சிலருக்கு தலைவலியாக இருக்கலாம், சிலருக்கு ஹார்ட் கிட்ட ஏதோ ஒரு ப்ரெஷரை ஃபீல் பண்ணலாம், சிலர் முழங்கால் கிட்ட ஏதோ ஒரு அழுத்தத்தை உணரலாம். இந்த மாதிரி உங்ககிட்ட பணம் சார்ந்து என்னென்ன கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சீங்க? சொந்த வீடு இல்லாமல், பிஸ்னஸில் முன்னேற முடியாமல், நினச்ச படிப்பை படிக்க முடியாமல், பிடிச்சவங்களுக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பரிசளிக்க முடியாமல் நீங்கள் என்ன கஷ்டங்களை அனுபவிச்சிங்களோ அதையெல்லாம் யோசிச்சுக்கிட்டே நடக்கிறீங்க. அந்த சிந்தனைகள் உங்களுடைய மனதில் வர வர உங்களுடைய எந்த உடல் பகுதி உங்களை அஃபெக்ட் பண்ணுதோ அந்த இடத்துல கருப்பு கலரில் ஏதோ ஒன்று படிகிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க.
எந்த அளவுக்கு பணம் சார்ந்த காயங்கள் உங்களுடைய மனசில் இருக்கோ, எந்த அளவுக்கு செல்வம் சார்ந்த வழிகளை நீங்கள் சுமந்துட்டு இருக்கீங்களோ, அது எல்லாமே உங்களுடைய உடல் முழுக்க கருப்பு நிறத்தில் படிஞ்சுக்கிட்டே போகுது. ஆனாலும் உங்களுடைய மனதுக்குள்ள ஏதோ ஒரு அமைதி கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்குது. அந்த பணம் சார்ந்த எண்ணம் என்ன, எந்த இடத்துல வலி ஏற்படுது, என்னென்ன கஷ்டங்களை அனுபவிச்சிங்க பணம் இல்லாமல், செல்வம் இல்லாமல், கார் இல்லாமல், சொந்த வீடு இல்லாமல், நகை இல்லாமல், பிஸ்னஸில் டெவலப் பண்ணுறதுக்கான பணம் இல்லாமல் எங்கெங்கெல்லாம் வழிகளை அனுபவிச்சிங்களோ அதை எல்லாமே நினைவு கூர்ந்து பாருங்க. நீங்கள் யோசிக்க யோசிக்க கருப்பு படலமும் உங்கள் உடம்புல பரவிக்கிட்டே இருக்கு. வலிகள், கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யுது. ஆனாலும் ஒரு அமைதி. இந்த மன வலியோட இந்த கருப்பு கலர் அந்த மேலே உங்கள் மேலே படிஞ்சிருக்க அந்த அழுக்கோட நீங்கள் நடந்து அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே இருட்டுக்குள்ளே போய்கிட்டே இருக்கீங்க. அப்போ பார்க்கும் பொழுது அந்த அடர்ந்த காட்டில் ஒரு சின்ன வெளிச்சம் உங்கள் கண்களில் தென்படுது. அதை பார்த்த உடனே இன்னும் மனது கொஞ்சம் அமைதியாகவும் உங்களுடைய மனசு லைட்டாக லேசாகிறதையும் ஃபீல் பண்ண முடியுது. மெதுவாக நடந்து அந்த வெளிச்சத்தை நோக்கி போகிறீங்க. அந்த வெளிச்சத்தில் உங்களுக்கு ஒரு பாதை தென்படுது. அந்த பாதையை நோக்கி நீங்கள் நடக்க ஆரம்பிக்கிறீங்க. மெது மெதுவாக மெது மெதுவாக நடக்கிறீங்க. அமைதி, அமைதி. அந்த பாதை ஒரு அழகான ரொம்ப நீளமான ஒரு கோட்டையை உங்களுக்கு காமிச்சிருக்கு. அந்த கோட்டை தங்க ஒளி மாதிரி மின்னிட்டுருக்கு. கோல்டன் கலரில் ஒரு கோட்டை, ஃபுல் அண்ட் ஃபுல் தங்கத்தாலே செய்யப்பட்ட அந்த கோட்டை சூரிய ஒளிப்பட்டு அழகாக மின்றதை உங்களால் பார்க்க முடியுது. உங்களுடைய கண்களை கூசுது.
மெதுவாக நடந்து அந்த கோட்டைக்கிட்ட நீங்கள் போகிறீங்க. அந்த கோட்டையினுடைய கதவு நீங்கள் போய் நின்ன உடனே உங்களை welcome பண்ணுற மாதிரி ஓப்பன் ஆகுது. அதுவே ஓப்பன் ஆகுது. நீங்கள் ரொம்ப ஆர்வமாக, என்ன நம்ம வந்து நின்ன உடனே இந்த கதவு ஓப்பன் ஆகுது அப்படின்ற ஆர்வத்தில் உள்ளே நுழைய ஆரம்பிக்கிறீங்க. மெது மெதுவாக நடக்க ஆரம்பிக்கிறீங்க. இந்த கோட்டையினுடைய இரண்டாவது கதவுக்குள்ளே நீங்கள் நுழையிறீங்க. அந்த கதவும் உங்களை பார்த்த உடனே ஓப்பன் ஆகுது. நீங்கள் உள்ளே நுழைஞ்ச உடனே அந்த கதவு க்ளோஸும் ஆயிடுது. இப்போது அந்த தங்க நிற ஒளி அந்த கோட்டையிலிருந்து ஏதோ ஒரு இடத்துல இருந்து ரொம்ப ஷார்ப்பாக வந்துட்டுருக்கு. எங்கேருந்து வருது அப்படின்றத உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல. ஆனால் அந்த தங்க நிற ஒளி ஒரு ஆழமான நல்ல நறுமணத்தோடு வந்துட்டுருக்கதையும் உங்களால் ஃபீல் பண்ண முடியுது. அது உங்களுக்கு பிடிச்ச நறுமணம், உங்களுக்கு பிடிச்ச பூ, உங்களுக்கு பிடிச்ச பர்ஃப்யூம், ஆர் உங்களுக்கு பிடித்த ஏதோ ஒரு நறுமணத்தில் அந்த தங்க நிற ஒளியானது உங்கள் மேலே படுறத நீங்கள் உணர்றீங்க. இது ஒரு மேஜிக் மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த ஒளி உங்கள் மேலே மெது மெதுவாக பட பட நீங்கள் சுமந்து வந்த அந்த கருப்பு அழுக்குகள், அந்த கருப்பு கவலைகள், கருப்பு எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே தூள் தூளாக பறக்கிறத உங்களால் உணர முடியுது. அது எல்லாமே சிறு சிறு துகள்களாக மாறி அந்த கோல்டன் கலர் ஒளியில் கலந்து காணாமல் போகுது. இன்னும் டீப்பாக அந்த கோல்டன் கலர் ஒளி உங்கள் மேலே ஃபுல்லாக படுது. நீங்கள் சுமந்துட்டுருக்கக்கூடிய அந்த எண்ணம், பணத்தை பற்றிய எண்ணத்தை, அந்த கருப்பு கலர் எண்ணத்தை உங்கள் உடம்புல இருந்து உறிஞ்சி எடுக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. இந்த தங்க கலர் ஒளி உங்கள் உடலில் இருக்கக்கூடிய, உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு எண்ணத்தை உறிஞ்சி எடுக்கிறத ஃபீல் பண்ணுங்க. இப்போ நீங்கள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறீங்க. எந்த கவலையுமே இல்லை. ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கீங்க. ரொம்ப தூய்மையான ஆன்மாவாக நீங்களே ரொம்ப அழகாக ஜொலி ஜொலிக்கிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியுது. அங்கே ஏதோ ஒரு இடம் ரொம்ப அழகாக இருக்குது. அந்த இடத்துல உங்களுக்கு போய் அமர்ந்துக்கணும்னு தோணுது. மெதுவாக அமர்ந்துக்கிறீங்க. உங்களுடைய கைகள் இரண்டையுமே எடுத்து உங்களுடைய மார்பு மேலே வச்சுக்கோங்க. Breathe in, breathe out. Breathe in, breathe out. Breathe in and out. Relax, relax. நான் செல்வத்தை ஈர்க்க தயாராக இருக்கின்றேன். நான் செல்வத்தை ஈர்க்க தயாராக இருக்கின்றேன். நான் செல்வத்தை ஈர்க்க தயாராக இருக்கின்றேன். பணம் பல வழிகளில் என்னை தேடி வருகின்றது. அளவற்ற செல்வம் என்னுடைய வாழ்க்கையில் குவிந்து கொண்டே இருக்கின்றது. நான் செல்வச் செழிப்பானவன். நான் மிகவும் ஆரோக்கியமானவன். பணம் என்னை நேசிக்கின்றது. நானும் பணத்தை மிகவும் நேசிக்கின்றேன். Dear universe, I am sorry. Please forgive me. I love you so much. Thank you so much. I forgive myself. Dear money, I am sorry. Please forgive me. I love you so much. Thank you so much. Dear angel Nitika, I am sorry. Please forgive me. I love you so much. Thank you so much. Dear angel Nitika, I am sorry. Please forgive me. I love you so much. Thank you so much. Angel நித்திகாவை முழுமையான அன்போட, முழுமையான நம்பிக்கையோட, முழுமையான அரவணைப்போட கூப்பிடுங்க. Dear angel Nithika, dear angel Nithika, dear angel Nithika, உங்கள் கண்ணு முன்னாடி ஒரு அழகான கோல்டன் கலர் தாமரையை உங்களால் இப்போ பார்க்க முடியுது. அந்த கோல்டன் கலர் தாமரைக்கு பக்கத்திலேயே முத்து, பவழம், நாணயங்களையும் பார்க்க முடியுது. அந்த அழகான தங்க தாமரை மேலே மிக அழகான ஒரு தேவதையை நீங்கள் பார்க்குறீங்க. அவங்க ஒரு தாயினுடைய முகம் போல மிகவும் அன்பானவங்க மாதிரி ரொம்ப அழகா ரொம்ப அற்புதமான ஒரு தேஜஸோடு இருக்காங்க. அவங்கள நீங்கள் நல்லா பார்த்துட்ருக்கீங்க. அவங்களும் உங்களை பார்த்து சிரிக்கிறாங்க. அந்த அழகான தேவதை angel Nitika. Thank you dear angel Nitika. என்னுடைய அழைப்பை ஏற்று நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க. Thank you so much. இப்போது உங்ககிட்ட என்ன மனசில் வருத்தம் இருக்குதோ அதை அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தேவை, எதற்காக பணம் தேவை, எதற்காக செல்வம், உங்களுடைய வீடு, உங்களுடைய வாகனம், உங்களுடைய நகைகள், உங்களுடைய தொழில், ஏதோ ஒன்று செல்வம் சார்ந்து என்ன குறை இருக்குதோ அதை அவங்கக்கிட்ட ஒரு ஃப்ரெண்டு மாதிரி, ஒரு அம்மா மாதிரி நினச்சி அவங்கக்கிட்ட ஓப்பனாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதை எனக்கு நீங்கள் தீர்த்து தாங்க அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணுங்கள். Thanks. Good job. Angel Nitika மறுபடியும் உங்களை பார்த்து மென்மையான ஒரு சிரிப்பு சிரிக்கிறாங்க. இப்போது அவங்க இறங்கி வந்து உங்களுடைய க்ரௌன் சக்ரா, உச்சம் தலை மேலே அவங்களுடைய மென்மையான கைகளை உங்களுடைய க்ரௌன் சக்ரா மேலே ரொம்ப மென்மையாக வைக்கிறாங்க.
அந்த அழகான மிதமான அழுத்தத்தை உங்களால் ஃபீல் பண்ண முடியுது. அவங்க கை உங்களுடைய க்ரௌன் சக்கரால இருக்கிறத, உங்களுடைய உச்சம் தலையில் இருக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. அவங்க கைகளில் இருந்த பிளெஸ்ஸிங்ஸ், கோல்டன் கலர் ஒளி, ரொம்ப பியூரான ஒரு ஒளி உங்களுடைய உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் வர ஃபுல்லாக பாயிறத உங்களால் உணர முடியுது. இந்த ஒளி உங்களை ஒரு காந்தம் மாதிரி மாற்றுது. உங்களுக்கு செல்வம் சார்ந்து என்ன தேவையோ அதை நீங்கள் காந்தமாக மாறி ஈர்க்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கீங்க. அந்த கோல்டன் கலர் ஒளி உங்களுடைய தலைப்பகுதி, கழுத்து, மார்பு, கைகள், இடுப்பு, தொடை, முழங்கால், கால்கள், பாதம், இப்படி உடல் ஃபுல்லாக பரவுறத உணர்றீங்க. இப்போது நீங்கள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறீங்க, ரொம்ப தைரியமாக ஃபீல் பண்ணுறீங்க, ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்க, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுறீங்க. என்னால் எல்லாத்தையுமே சாதிக்க முடியும், நான் சாதிக்க பிறந்தவன் உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிறீங்க. நான் செல்வத்தை ஈர்க்க தயாராக இருக்கின்றேன். ஏஞ்சல் நித்திகா உங்ககிட்ட சொல்கிறாங்க, நேர்மையான முறையில் உண்மையான உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேற்றப்படும். ஏஞ்சல் நித்திகாவுக்கு நீங்கள் thank you சொல்லிடுறீங்க. Dear angel Nitika, thank you so much. Dear angel Nitika, thank you so much. Dear angel Nitika, thank you so much. Relax. அப்படியே மெதுவாக நீங்கள் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் வந்துடுறீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய எக்ஸஸ் எனர்ஜியெல்லாம் உங்களுடைய பாதம் வழியாக கீழே கிரவுண்டு நீங்கள் ஆகிறத ஃபீல் பண்ணுங்கள். ரொம்ப ஹாப்பியாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கீங்க. உங்களை தேடி பணம் வந்துக்கிட்டே இருக்கு, நிறைய வழிகளில் வருது, ஃபீல் பண்ணுறீங்க.
உங்களுடைய கைகளை மெதுவாக ரிமூவ் பண்ணி உள்ளம் கைகளை தேய்ச்சிக்கோங்க. மெதுவாக உங்களுடைய கண்கள் மேலே ஒத்தி எடுங்க அந்த வெப்பத்தை. கைகளை ரிமூவ் பண்ணிவிட்டு மெதுவாக உங்களுடைய கண்களை திறந்து பாருங்கள். போதுமான அளவு தண்ணீரை நீங்கள் குடிச்சுக்கோங்க. Thank you so much. Happy money manifestation.